ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்க வீடியோல எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா.
அப்படிங்களா?
ஆமா, நிறைய கத்துருக்கேன், நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு காரைக்குடி தானா? இல்லை இங்க எனக்கு தமிழ்ல ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு, அது யாருக்கிட்ட கேட்குன்னு தெரியல, அதை மட்டும் நான் கேட்கணும்னு.
ஆ, காரைக்குடி காரைக்குடி காரைக்குடி. கேளு கேளு, சும்மா
இப்போ திருக்குறள்ல ஒரு ஒரே ஒரு குறள் நான் படிச்சப்போ, ஒரு மன்னருக்கு இருக்க வேண்டிய கடமை.
கேளு கேளு, சும்மா கேளு.
ஐயா வண்டி வருதுங்க.
வரட்டும், அது வாட்டு வரட்டும், அதான் விலை போயிடும். அது வாட்டுக்கு அடிச்சா அடிச்சு போறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
படை குடி கூழ் அமைச்சு நட்பரன்
அமைச்சு நட்பு வரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு.
படைக்குடி கூழமைச்சு நட்பரன் இவ்வாறும் என்னென்ன அது அப்படி இப்படி வந்து
அரசருள் ஏறு, உடையான் அரசருள் ஏறு.
அரசருள் ஏறு, உடையான் அரசருள் ஏறு அது அப்படின்னு.
ஒரு அரசனுக்கு தகுதியானவை என்னது?
இப்போ வந்து ஒரு திருக்குறள் வந்து இரண்டடி ஏழு சீர் அப்படின்னு வடிவமைக்கப்பட்டது, மூணு சீர்.
ஆமா, மேல நாலு சீரு, கீழே மூணு சீரு. ஆமா,
ஆஹ் வெண்பான்றது என்னன்னா ஈற்றடி மூணு சீர்களும் ஏனையடிகள் நாலு சீரா இருக்கிறது அப்படின்னு தனிச்சொல் பெற்று வருது.
மூன்று சீரா இருக்கும், நான்கு சீராக இருக்கும், தனிச்சொல் பெற்று வரும். ஆமா
இப்போ சீர் அப்படின்னா ஒரு சொல்லாதானே இருக்கணும், ஒரு சொல்லாதானே இருக்கணும்.
ஆமா, சீருன்றா ஒரு சொல்லு, ஒரு சொல்லா இருக்கும்.
இப்போ ரெண்டு கலக்காத ரெண்டு சொற்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா
இப்போ வந்து கல் பாறை கற்பாறை சேர்ந்துரும், பல் பொடி பற்பொடி ஒரு சொல்லா சேர்ந்துரும்.
ஆமா ஆமா ஆமா
இப்போ கலக்காத ரெண்டு சொற்களை நம்ம சேர்க்க முடியாது.
ஆமா.
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தட்டு குழம்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ரெண்டுமே சேராத வார்த்தைகள்.
ம்,
அது ரெண்டும் நான் பக்கத்துல எழுதி அதை நான் ஒரு வார்த்தைன்னு சொல்ல முடியுமா?
அதாவது இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். உங்க பேர் என்ன?
ம் என் பேரு ராம்.
ராம்.
ஆ இல்லை ராம்நாத்.
ராமா இல்ல ராமச்சந்திரன்? அந்த மாதிரி ராம்நாத்.
ஆமாம்.
இப்ப ராம்நாத்துங்கிற எத்தனை தடவை உச்சரிக்கிறீங்க?
எத்தனை தடவை? ரெண்டு தடவை ராம்நாத், ரெண்டு.
அதே அசை.
அதான் சரி.
அப்ப ராம் நாத், ஒரு அசை, இரண்டு அசை.
ஆ ஓகே. ஆ
என்னைக்குமே ஒரு சொல்லு பெறுகின்ற பொழுது சேர்த்து எப்படி எழுதணும் அப்படின்னா, மூன்று அசை வருகின்ற பொழுது சேர்த்து எழுதலாம்.
ஆ சேர்த்து எழுதலாம்,
மூன்று அசையை தாண்டி போகின்ற போது பிரிச்சு எழுதணும்.
பிரிச்சு எழுதலாம். சேராத ரெண்டு வார்த்தைகளை பக்கத்துல எழுதி வள்ளுவர் ஒரு சீரில் எழுதி வச்சிருக்கிறாரே, அதான் என்ன சந்தேகம்.
என்ன அது என்னது?
படைக்குடி, கூழ் அமைச்சு, நட்பு அரண், இது மூணுமே இந்த இது வந்து மொத்தம் ஆறு வார்த்தை,
ஆ, படைக்குடி. ஆ ஆ, அது அதே படை குடி. படைனா போர்ப்படை, குடினா குடும்பம்.
ரெண்டுமே வேற தானே
ரெண்டுமே வேறைனாலும் அசை வருகின்ற பொழுது அந்த திருக்குறளுக்கு சீரை எழுப்புகின்ற பொழுது, சீருக்கு உண்மையை காட்டுகின்ற பொழுது மேல நாலு சீர் வந்தாகணும்.
வந்தாகணும். ஆனா இது வந்து ஒரு பொய் போன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு சீர் இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு வார்த்தைகளை ஒரு வச்சுட்டு இது ஒரு வார்த்தை மாதிரி ஒரு காட்டுறது சரிதானா?
படைங்கிற தனியாக பிரிக்கக்கூடாது, குடிங்கிற தனியாக பிரிக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா படை குடி அப்படிங்கிறது இரண்டு அசையில வரக்கூடியது.
ரெண்டு அசை
அப் இரண்டு அசை, படை படை குடி, ரெண்டு அசை வருது. ரெண்டு தடவை அசைக்கிறேன். அழகிட்டு வாய்ப்பாடு வருகின்ற பொழுது மேல நாலு சீர் வரணும் என்றால் படையை தனியாக பிரிச்சியன்னா பொருள் வராது, குடியை தனியாக பிரிச்சுன்னா பொருள் வராது. இப்போ படை குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு, உடையான் அரசருள் ஏறு.
அரண், ஆ அரசருள் ஏறு,
இப்ப பாத்தீங்கன்னா ஏறுங்கிற ஏன் தனியா பிரிக்கிறோம்?
அரசருள் ஏறு.
ஏறு ஏன் ஏறு தனிச்சொல்லு, படைகிற தனிச்சொல்லு தானே, ஆ குடிகிற தனிச்சொல் தானே.
ஏறு தனி சொல் தானேங்கய்யா? ஆமா, தனி சொல் தானேங்க, தனி சொல் தானே.
அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு இலக்கண வரைமுறைக்கு கட்டுப்பட்டு இலக்கண வரைமுறை வருகின்ற பொழுது படையின் போட்டாலும் ஓரசை ஆயிரும்.
ஓரசை ஒரு வார்த்தை.
அதான் ஓரசை ஒரு வார்த்தை, குடிங்கிறது ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை.
ஆ
அப்ப ரெண்டு வார்த்தை இணைக்கிறதுக்கு அப்பதான் சொன்னேன், ரெண்டு அசை ஒன்றாக சேரலாம். படை என்பதும் குடி.
ஐயா அப்படின்னா ஐயா ரெண்டு அசை ஒன்னா சேரலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இப்ப வேற ஏதாவது எனக்கு அதாவது கலக்கவே முடியாத ரெண்டு சொற்கள். இப்ப நான் சொன்ன கட்டு மரம், சம்மந்தம் இல்லாத ரெண்டு வார்த்தைகள் அசைங்கிறதுனால அதை ஒட்டி எழுதிக்கலாம், தப்பு இல்லைங்கிறதுக்கு ஒரு உதாரணம்
ஆமா, அதாவது அதே சொல்றேன்ல, இப்ப மரம் கூட்டல் பேர்
மரவேர், அது சேரும், அது சம்மந்தம் இருக்கு இல்லைங்களையா, அதனால சேருது.
சேருது. ஏன் சேருது? சம்மந்தம் இருக்கு. இப்ப ரெண்டு மரம் கூட்டல் வேர் மரம் வேர் சம்மந்தம் இருக்குது. இப்ப படைக்குடி, இப்ப படைக்குடி சம்மந்தம் இல்லைனாலும் அந்த இரண்டு அசை இருக்கு பாத்தீங்களா, இரண்டு அசை அந்த குரலுக்கு வந்தாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இரண்டை சேர்த்துட்டு.
சம்மந்தம் இருக்குல்ல, ஆஹ் சம்மந்தம் இல்லையே. ஆஹ் ஆஹ் அப்படி
இப்ப கேளுங்க, இப்ப வந்து மரம் கூட்டல் படை
சொல்ல முடியாது. மரம் படை ரெண்டு வேற வேற வார்த்தைகள் ஒண்ணுமே சேரலைங்களே, எப்படி எப்படி நம்ம சேர்த்து சொல்றது எனக்கு தெரியல.
வேற வேற வார்த்தைகள் சேருகின்ற பொழுது மரம் கூட்டல் படை மரப்படை.
எப்படிங்க அப்ப அர்த்தம் இல்லைங்களா?
என்ன மரப்படை அர்த்தம் இல்லை? மரத்தால ஒரு படையை உருவாக்குறாங்க, மரத்தை வைத்து ஒரு படையை உருவா ஏதோ ஒரு ஏதோ ஒரு மரம் கூட்டல் சக்தி மரச்சக்தி, மரம் கூட்டல் சட்டம் மரச்சட்டம்.
ரெண்டு அசை ஒரு சீர்ல வரணுங்கிறது.
அதாங்கய்யா, ஆ என்னைக்குமே ஒரு அசை தனித்து வராது.
ஆஹ்
ஒரு செயலோடு சேர்ந்து வருகின்ற பொழுது இரண்டு அசை சேர்ந்து வரும்.
இப்ப படைங்கிறது ஒரு அசை, ஏறுன்றது ஒரு அசை.
ஒரு அசை ஏறுங்கிறது ரெண்டு அசையா?
எப்படிங்கய்யா?
ஏறு நெடில படைங்கிறது ஒரு அசை தானே.
ஏறு படை,
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு விஷயம் சொல்றேன்.
ரெண்டு குறில் ஒரு அசை. சொல்லுங்க.
ஏஎன்ஆ போட்டு ரூ போட்டு, ஏஎன்ஆங்கிறது நெடில், ரூங்கிறது குறில்.
ஓகே, குறில்
நெடிலும் குறிலும் சேரக்கூடாது.
நெடிலும் குறிலும் சேரக்கூடாது.
ஆமா, குறிலும் நெடிலும் சேரலாம்,
ஓகே
நெடிலும் குறிலும் சேரக்கூடாது.
ஓகே.
இப்ப காதல் அது பெரிய
ஆ கா நெடில், த குறில், இல் ஒற்று.
தல் ஒற்று.
ஆ
அப்ப கா எத்தனை ரசிக்கிறீங்க? காதலை ரெண்டு ரசிக்கிறீங்க.
காதல் ரெண்டு.
இப்ப ஏறுக்கு எத்தனை ரசிக்கிறீங்க?
ஆ ரெண்டு தடவை. ஏறு ரெண்டு தான்.
ரெண்டு ரசி. இப்ப படை எத்தனை ரசிக்கிறீங்க?
படை படை.
படை இல்ல, படை குடி.
ஓ ஒரு அசை. ஓகே ஓகே ஓகே.
எப்படி
ஆனா ஒரு சீர்ல ரெண்டு அசை வரணுங்கிறது விதி.
விதி விதி.
ரெண்டு அசை சேர்றப்ப ஒரு சீராக மாறுது,
ஆ ரெண்டு அசை வருகின்ற ஒரு சீராக மாறும்.
ஆஹ் ஒரு சொல்லாக மாறணும்னு ஒரு சொல்லு.
ஒன்னா மாறு. படைங்கிற ஒரு சொல்லுதானே. ஆ ஒரு சொல்லு, அது ஒரு சீராகுது.
படை குடின்றது சேர்த்து ஒரு சொல் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு சீர் தான்.
உம்
சீருன்றதும் ஒரு வார்த்தைன்றதும் வேற வேற.
கிடையாது. அந்த படை குடி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒரு சீரு ரெண்டு பொருள் இருக்கு,
ஆஹ் ரெண்டு தனி வார்த்தைகள் இருக்கு.
தனி வார்த்தைகள்.
ஆஹ்
அப்ப அந்த மாதிரி பாருங்க. இப்ப படைக்குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான அரசருள் ஏறு அப்படிங்கும்போது இந்த அரசருள் அப்படிங்கிற பிரிக்கல
உடைய அரசருள், அரசருள்
எத்தனை அசை?
அதாவது ஒரு அ ர ச ரு இல் அஞ்சு.
ச ரு எல் எத்தனை அசை? அஞ்சு எழுத்து. எத்தனை அசை?
ஓ, அருள் நாலு.
நாலு அசை எப்படி வரும்?
அ அரசருள், அரசருள், ருள் சேர்த்துக்கணும்.
நான் சொல்லவா? இப்ப நான் சொல்லவா?
சொல்லுங்க.
அரசருள் எத்தனை அசை?
அரசருள். அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது இந்த அசைய?
இப்ப ஒண்ணும் இல்லையா, இரண்டு குறில் வந்தா ரெண்டு ஒரு அசை.
ரெண்டு ரெண்டு குரில் ஒரு அசை.
ஆமா, அ ர அப்படின்னு ரெண்டு குறில் வருதா?
ஆமா, அர சருள் மூணு ரெண்டரை ஆயிடுது.
அற சருள் ரெண்டு இல்லையே, அது ரெண்டரை ஆகி ஆயிட்டு போகுது. அந்த புள்ளி வச்சு எழுத்து கணக்கில் விட்டுருங்க.
அது வேண்டாம்.
அரசருள் அப்படிங்கிற எத்தனை தடவை அசைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு தடவை அசைக்கிறீங்க.
ஓகே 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 அரசருள். ஓ, கதிர்.
இப்ப என்னுடைய பேர் கதிரவன், நான் எத்தனை தடவை அசைக்கிறேன்?
ஓகே, கதி ரவன் ரெண்டு தான்.
அவ்வளவுதாங்க.
ஓகே, புரிஞ்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
புரிஞ்சா? அப்ப படை அப்படிங்கிறது குடி அப்படிங்கிறது இரண்டு அசையாக வருகிறது. படை என்பது ஒரு அசையாக இருந்தாலும் குடி என்பது ஒரு அசையாக இருந்தாலும் ஒரு சீர் வரணும், ஒரு சீர் வரணும், ரெண்டு அசை இருக்கணும்.
ஓகே, இல்ல இல்ல ரெண்டு ஆ ரெண்டு அசை இருக்கும். அப்ப ரெண்டு அசை இருந்தா ஒரு சீர்.
ஆமா ஆமா, இலக்கண விதி.
இது இலக்கணம், சீரோட இலக்கணம்
ஆமா, இலக்கண அலை அழகிட்டு வாய்ப்பாடுல வரக்கூடிய விதிமுறை இது.
விதி. சீரோட வரையறை இதுதான்.
இதுதான். இதோ ரெண்டு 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 அசையா இல்லாட்டி மூணு மூணு அசையா வரும்.
ரெண்டு இல்ல, சீரோட வரையறை என்னங்க?
சீரோட வரையறைனா ஒண்ணு ரெண்டு அசையாக இருக்கலாம், அல்லது மூணு அசையாக இருக்கலாம்.
ரெண்டு அசை மூணு அசையா இருக்கலாம்.
அப்ப நாலு அசை போச்சுன்னா ரெண்டு ரெண்டா பிரிக்கணும்,
ரெண்டு ரெண்டா பிரிக்கணும், ரெண்டு சீராக்கிடணும்.
ரெண்டு சீராக்கணும்.
ஓகே ஓகே, ஆ புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரிங்களா? இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு குழப்பம் வந்தா தான் தெளிவு கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா. இது நான் யாருக்கிட்டையாவது கேட்கணும்.
நான்
உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்லாம் போடுவேன், அது சம்டைம்ஸ் பார்ப்பீங்களோ இல்லையோ அப்படின்னு குழப்பம். இப்போ நேரில் நல்ல வேளை உங்களை பார்த்தேன்.
அதான் வாங்கய்யா.
ரொம்ப நன்றிங்கய்யா, பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
ரைட்டு, நன்றி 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 நன்றி. தப்பா
ஐயா, நீங்க வேலை பார்க்கறது காரைக்குடியில தானே? ஏதோ
இல்லை, நான் சோழபுரத்தில் இருக்கேன், முக்கூர் சோழபுரம்.
முக்கூர் சோழபுரத்துல இருக்கீங்க.
சோழபுரத்தில் தமிழாசிரியராக இருக்கேன்.
வழிபோக்கா அப்படின்னு நீங்க போய்கிட்டே இருக்கிறப்ப கண்ணில் படுறதா?
கண்ணில் படுறது, கண்ணில் பட்டா நிறுத்தியை வைத்து எடுத்துட்டு எனக்கு வந்து இதில் எதிர்ப்புகள்லாம் வர்றதுக்குலாம் வேலை இல்லை.
கண்ணில் படுறது படு வேலை இல்லை, உள்ளதை சொல்ல போறோம், அவ்வளோதான்.
ஏன்னா உள்ளதை சொல்ல போகிறோம், உள்ளதை சொல்ல போகிறோம்.
ஆமா,
விரும்பினா ஏற்றுக்கிறீங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, ஓ நல்லது தானே, நம்ம கற்றுக்கோமே.
உனக்கு தப்பாக இருந்தால் என்னை கண்டிக்கங்கிறேன். நான் தப்பாக சொல்ல கண்டிக்க. ஆ ஆமாம், நான் தப்பாக சொல்லிட்டேன், என்னை கண்டிக்க, ஐயா அப்படி வரக்கூடாது சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன்.
அதான் ஆ சொல்லுங்க. ஆ கற்றுக்கிறேன், அவ்வளோதான்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்மளும் அதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ஆமாங்க, எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க தமிழ்.
அதுக்காக தான் பார்த்தது.
நானும் நோண்டி நோண்டி பார்ப்பேன், இதெல்லாம் இக்கு போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
நான் காரைக்குடி தான், கோவிலூர்ல இருக்கேன்.
கோயிலூரா?
ஆமாம் ஆமாம், நான் கணித ஆசிரியர்.
என்ன வேலை பார்க்குறீங்க? படிக்கிறீங்களா? கணித ஆசிரியரா?
ஆமாம் ஆமாம், நன்றியா.
அருமை, பரவாயில்ல. கணித ஆசிரியராக இருந்துக்கிட்டு தமிழ் மேலே இவ்வளோ ஆர்வம்.
ஆ ரொம்ப நான் கவிதையெல்லாம் எழுதுவேன், கொஞ்சம் அதில் நான் ரொம்ப ஆர்வப்படுவேன்.
ஆனால் ஆ ஆ
கவிதை எழுதுறது, அதில் இக்கு வரணும் வராண்டாமான்னு யோசிச்சு ரூல் படி பார்த்து போடுவேன்.
ம்
மாத்திரை எண்ணி நமக்கு ரைமிங் கரெக்டாக வருதான்னு மாத்திரை எண்ணி சொல்ல வைக்கிறதும் எடுக்கிறதும் அப்படி பண்ணுவேன். கொஞ்சம் விருப்பமாக செய்வேன்.
அருமை அருமை அருமை, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் உங்களோட தொடர்பு எண் வாங்கிக்கலாமா? ஏதாவது சந்தேகம் வந்தா கேட்க.
வாங்கி வாங்கிக்கிறேன், வாங்கி வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கி.
எண்பத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு ஜீரோ பன்னெண்டு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கேளுங்க.
நான் ஏதாவது சந்தேகம்னா, ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பம்னா உங்களுக்கு நான் மீண்டும் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி நன்றி, சந்திப்போம்.
ஓகேங்க, சந்திப்போம். நன்றி.